இதற்கிடையில வந்து ஆசிரியர், நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா Veeramani அவர்களே 2-3 முறை நான் மதுரையில் என்னை பார்த்தேன். நான் திண்டுக்கல்ல ஐயா பிறந்த நாள் விழா நடக்குது. அப்போ திண்டுக்கலுக்கு நான் என்னுடைய ஊர்ல இருந்து ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து ஒரு 5-6 மாணவர்களோட திண்டுக்கலுக்கு போயிருக்கிறேன். போய் கூட்டம் முடிஞ்சு ஐயா மேடையில் உட்காந்துருக்குறாங்க. கூட்டம் முடிஞ்சு எல்லாம் போயிட்டாங்க. இப்போ மேடையில் ஐயா உட்காந்துருக்காங்க. நாங்கள் ஒரு 4-5 பேர் அங்கே வெளியில் முன்னால் நின்றுக்கிட்டு இருக்கோம். அவர் மேடையில் இருந்த ஒருவர் வாடிப்பட்டி சுப்பையான்னு நினைக்கிறேன், அவருடைய பேர் எனக்கு சரியாக நினைவில்லை. அவர் என்னை மேடைக்கு ஐயா உங்களை கூப்பிடுறாருன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் மேடைக்கு போனால் ஜிடி நாயுடு பக்கத்தில் உட்காந்துருக்கிறாரு, ஐயா உட்காந்துருக்குறாங்க. அந்த பக்கம் ஜி ராமச்சந்திரன் சொல்லி சவுந்தரம் ராமச்சந்திரனுடைய கணவர், சவுந்தரம்னா டிவி ஐயங்காருடைய மகள், அந்த சவுந்தரம் ராமச்சந்திரனுடைய கணவர் ராமச்சந்திரன், டாக்டர் ராமச்சந்திரன், அவர் உட்காந்துருக்காரு. ஐயா எங்களை கூப்பிட்டு எப்படி வந்தீங்கன்னு கேட்டார். ஐயா இந்த மாதிரி நாங்கள் பேருந்துல வந்துட்டோங்க ஐயா. சரி, போகும்போது எப்படி போக போகிறீங்க? மணி 10க்கு மேலே ஆயிடுச்சு, 10க்கு மேலே வண்டி இல்லை, அதனால் எப்படி போக போகிறீங்கன்னு ஐயா கேட்டாங்க. ஐயா லாரி இருக்குங்க, லாரி இருக்குது, எப்படியே போயிடுறாங்க அப்படின்னு. அதுலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுங்க. இந்த பக்கத்தில் ஜேடி நாயுடு இருக்கார், அவரை காட்டியிருந்தா ஐயா உட்காந்துருக்குறாங்க. ஐயாவை கொண்டு போய் ஒட்டன்சத்திரம் வரைக்கும் பாதுகாப்பாக விட்டுட்டு அப்புறம் நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னார். ஐயா கோயம்புத்தூர் போகிறாருங்க, ஜிடி நாயுடு கோயம்புத்தூர் போகிறாருங்க. ஐயா என்ன சொல்கிறாரு, நீ ஒட்டன்சத்திரம் வரைக்கும் ஐயாவை பாதுகாப்பாக அழைச்சி கொண்டு போய் ஒட்டன்சத்திரத்து வரைக்கும் பாதுகாப்பாக விட்டுட்டு அப்புறம் நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னால் ஜிடி நாயுடு சிரிக்கிறாருங்க, விழுந்து விழுந்து சிரிக்கிறார். அப்புறம் நாங்கள் ஜிடி நாயுடு காரிலேயே வந்தோம். வந்து ஒட்டன்சத்திரத்து முன்னால் வேடசந்தூர் ரோடு பிரியும், அந்த முக்கில் வந்து அப்போ மணல் வெளியாக இருந்தது. இப்போல்லாம் கட்டடம் ஆகி போச்சுங்க. அந்த மணல் வெளியில் நிலா வெளிச்சத்தில் ஜிடி நாயுடு என்ன பண்ணார், இங்கே கொஞ்ச நேரம் நம்ம உட்காந்து பேசலாம்னார். சரின்ட்டு உட்காந்து நாங்கள் பேசினோம். பேசுகிற போது ஜிடி நாயுடு கதை கதையாக சொன்னாருங்க ஐயாவை பற்றி. ஒரு நிகழ்ச்சி கோயம்புத்தூரில் மாநாடு நடக்குது, அந்த மாநாட்டுக்கு நம்ம தோழர்கள்லாம் நிதி வசூலுக்காக ஜிடி நாயுடு கிட்ட போயிருக்கிறாங்க. அப்போ போன போது ஜிடி நாயுடு ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் கோச்ச மாதிரி பேசியிருக்காரு. என்னப்பா எப்போ பார்த்தாலும் நிதி நிதின்னே வந்துக்கிட்டு இருக்கீங்க, வர்றீங்களா, சாப்பிடுங்க போங்க, அவ்வளோதான், அதுக்கு மேலே என்னால் எதுவும் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாருமா. அடுத்த நாள் என்ன பண்ணியிருக்காரு, ஐயா அறிக்கை விட்டார். இந்த செய்தியை வந்து தோழர்கள் ஐயா கிட்ட சொல்லிட்டாங்க. தோழர்களே, வர்ற தோழர்களுக்கெல்லாம் ஜிடி நாயுடு வந்து சாப்பாடு போடுறோம்னு சொல்லிட்டாரு, அதனால நீங்க தைரியமா வரலாம், வந்து மாநாடு முடிகிற வரைக்கும் ஜிடி நாயுடுடைய சாப்பாடு நமக்கு கிடைக்கும், நீங்கள் கவலைப்படாமல் வரலாம் அப்படின்னு ஐயா அறிக்கை விட்டார். 2 நாள் மாநாடு, 2 நாள் ஜிடி நாயுடு தான் சாப்பாடு போட்டிருக்காரு. அதை சொல்லிக்கிட்டு சிரிக்கிறார் ஜிடி நாயுடு, உங்க தலைவர் எப்படிப்பட்ட தலைவர் தெரியுமாவா அப்படின்னு சிரிக்கிறாருங்க. சிரிச்சுட்டு அப்புறம் பப்பாளி கொண்டு வந்தார். பப்பாளி வந்து அவருடைய தோட்டத்தில் அவர் விளைவிச்ச பப்பாளி, அதை சாப்பிட சொல்லி அவரே அறுத்து கொடுத்தாருங்க. அதெல்லாம் சாப்பிட்டுங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தேன். அப்புறம் ஒட்டயத்திரத்தை கொண்டாந்து எங்களை இறக்கி விட்டு அவர் போயிட்டார்.
இப்போ கூட ஒட்டன்சத்திரத்து வரைக்கும் நீங்கள் வந்து எனக்கு பாதுகாப்பு, அதுக்கு அங்கிட்டு யார் பாதுகாப்பு கொடுப்பா, என்னய்யா உங்க தலைவர் அப்படின்னு ஜிடி நாயுடு சிரிக்கிறாரு.
ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் நான் சென்னைக்கு போன பின்னால விடுதலை ஐயா பிறந்த நாள் மலர் பார்த்தேன். இப்போ நான் சொன்ன செய்தியை வந்து இந்த மாநாட்டுக்கு வர்றவங்களுக்கு சாப்பாடு போட்ட செய்தியை வந்துங்க மலரில், ஆண்டு மலரில் அது பிரிண்ட் ஆகி வந்திருக்கு.
ஓ.
அப்படி ஒரு நிகழ்ச்சிங்க. அதுக்கப்புறம் சென்னையில் நான் பிஏ முடித்த உடனே, இளங்கலை முடித்த உடனே எனக்கு கல்லூரியில் இடம் கொடுக்க முடியாதுட்டாங்க. இடம் கொடுக்க முடியாதுன்னா அதுக்கு பல காரணங்களுக்கு வந்து போராட்ட களத்தில் நின்னது ஒரு காரணம், இன்னொன்று வந்து இயக்க சார்பாக நம்ம இருக்கிறவங்கிற ஒரு காரணம், இப்படி பல காரணங்களை வச்சு எனக்கு இடம் கொடுக்க முடியாதுட்டாங்க. துணைவேந்தர் வந்து காங்கிரஸ் தேப்ப மீனாட்சி சுந்தரனார், அந்த ஆள் தான் நம்பர் 1 எதிரி எங்களுக்கு.
ம்.
நம்பர் 1 எதிரிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, பல்கலைக்கழக தொடக்க விழாவில் EVK Sampath வந்து பேசுகிறார். EVK Sampath வந்து அப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர். அப்புறம் கல்லூரி மாணவர்களை ஒவ்வொரு கல்லூரிக்கு ரெண்டு ரெண்டு பேர் கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ எங்கள் கல்லூரியிலேருந்து மதுரை தியாகராசர் கல்லூரியிலிருந்து நானும் சேடப்பட்டி முத்தையா 2 பேரும் போகிறோம். அவர் யூனியன் சார்பாக, நான் தமிழ் மன்றத்தின் சார்பாக போகிறோம். போய் உட்காந்து பேசினா ரொம்ப தொடக்கத்திலே சேடப்பட்டி முத்தையா என்ன செய்வார்னா, என்னை நோண்டி விட்டு எந்திரிச்சு நீ கேளும்பார்.
ம்.
என்னை எழுப்பிவிட்டு போட்டு அவர் உட்காந்து உட்காரு கம்முன்னு. அப்புறம் உச்ச நிலைக்கு போகிற போது அப்புறம் அவர் எந்திரிப்பார். என்னை எழுப்பி விட்டார். எந்திரிச்சு நான் கேட்டேன், EVK Sampath உட்காந்துருக்காரு, துணைவேந்தர் உட்காந்துருக்காரு, சிண்டிகேட்டு உறுப்பினர்களாம் வரிசையில் உட்காந்துருக்காங்க. இது வந்து ஒரு பல்கலைக்கழகம். ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு அரசியல்வாதி கூப்பிட்டு எப்படி நீங்கள் விழா நடத்துறீங்க அப்படின்னு கேட்டேன் நான். உடனே EVK Sampath எழுந்து சொன்னார், தம்பி நான் வந்து என்னை அரசியல்வாதின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம், நான் பேசி முடித்த பின்னால நான் அரசியல்வாதியா இல்லையான்னு அப்புறம் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னாரு.
ம்.
நீங்கள் பேசி முடிச்ச பின்னால அப்புறம் நாங்கள் ஊருக்கு போயிடுவோம், அப்புறம் என்ன கேட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு. பொறுமையா இருங்க, நான் சொல்கிறது கேளுங்கன்னார். சரின்ட்டு உட்காந்துட்டு பேசி முடிச்ச பின்னால அப்புறம் EVK Sampath கூப்பிட்டார். என்னப்பா என்னை வந்து அரசியல்வாதின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால், இல்லைங்க, நீங்கள் பழைய சொல்லின் செல்வர் தான் அப்படின்னு. அவர் அப்படி கண்டுபிடிச்சிட்டாருங்க. இல்லைங்க, நீங்கள் பழைய சொல்லின் செல்வர் தான் அப்படின்னு. அது ஒரு நிகழ்ச்சிங்க. அதில் வந்து மீனாட்சி சுந்தரனாருக்கு எங்கள் மேலே கடுமையான கோபங்க. அதனால வந்து யாருக்கு இடம் கொடுத்தாலும் கொடுப்பனே தவிர இந்த பையனை கொடுக்கூடாதுன்ட்டார்.
காளிமுத்துங்கிற பேர் கொண்டு வர கொடுக்க முடியாது.
வாயை கொடுக்கூடாதுன்ட்டார். அப்புறம் என்னாச்சுங்க, நான் கடைசி நான் போய் பார்த்தா கல்லூரிக்கு மாணவர்கள்லாம் வேலை எடுத்தோம், ஸ்ட்ரைக்.
ஆ, ஆ.
உரம் கண்ணாடியெல்லாம் உடைச்சுங்க, புது பில்டிங் அத்தனை கண்ணாடி நொறுக்கிட்டாங்க. ஒரு மாதம் வேலை நிறுத்தம், எனக்கு இடம் கொடுக்கணும்னு சொல்லி.
ம்.
அப்புறம் நான் போய் பார்த்தேன். நான் பார்த்தா எனக்கே ரொம்ப பரிதாபமாக இருந்தது. அழகான கட்டிடத்தை செட்டியார் கட்டி வச்சிருக்காரு, தியாகராஜ செட்டியாருங்க.
இப்படி ஆகிப்போச்சு அப்படின்ட்டு, சரி வேண்டாம் போராட்டத்தை விடுங்க, நான் சென்னைக்கு போயிடுறேன் அப்படின்ட்டு நான் உடனே சென்னைக்கு வந்துட்டேன். சென்னையில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் மாநில கல்லூரிக்கு விண்ணப்பம் வாங்கி வச்சுருந்தார். உடனே நான் அங்கே மாநில கல்லூரிக்கு விண்ணப்பம் போட்டு நான் அங்கே போய் சேர்ந்துட்டேன். இந்த போராட்டத்தை விடுங்க முதல்ல அப்படின்ட்டு. ஏன்னா இது பார்த்தோன்னே நமக்கே ஒரு மனசுக்குள்ள ஒரு என்னமோ ஒரு வெறுப்புணர்ச்சி, எதுக்கு இவ்வளவு பொது சொத்துக்களை எதுக்கு இப்படி போய் வீணாக்கணும் அப்படின்னு. எனக்கு ஐயா சொன்னதுதான் எனக்கு நினைவுக்கு வந்தது. எதுக்காக கண்ணாடி உடைக்கணும், அதை உடைக்கணும், இதை உடைக்கணும் தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வேண்டாம் இந்த போராட்டம் வேண்டாம்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். சென்னையில் போய் சேர்ந்தேன். சென்னையில் போய் சேர்ந்ததுனால பெரியார் திடலுக்கு அடிக்கடி போவேன். போய் மாலை நேரத்தில் ஓய்வாக இருக்கிற நேரத்தில் சம்பந்தம் இப்போ மேனேஜராக இருந்தாருங்க. என்ன வேலை இருந்தால் நான் போய் பார்த்துட்டு வரேன். இந்த பிழை திருத்தம் அது இதெல்லாம் கொடுப்பாங்க, பார்த்துட்டு வந்துடுவேன். ஒரு நாள் கல்லூரிக்கு ஐயாவை கூப்பிடணும்னு எனக்கு ஒரு பெரிய ஆசைங்க. இந்த கல்லூரி நிகழ்ச்சிக்கு கூப்பிடணும் அப்படின்ட்டு போய் ஐயா கிட்ட போய் சொன்னோம். சம்பந்தம் தான் கூட்டிகிட்டு போனார். இந்த மாதிரி காளிமுத்து உங்களை கல்லூரிக்கு கூப்பிட்றதுக்கு வந்திருக்கு அப்படின்னு. உங்கள் கல்லூரியில் என்னை 3 முறை கூப்பிட்டு ஏமாற்றிட்டாங்கப்பா. 3 முறை கூப்பிட்டு அந்த நிகழ்ச்சியை கேன்சல் பண்ணிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்கப்பா. அதனால் எப்படி நான் வர்றது அப்படின்னாரு. இல்லை இல்லைங்க, இந்த முறை நான் சரியாக நான் ஏற்பாடு பண்ணிடுறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு.
அப்ப நீங்க கல்லூரியில வந்து என்ன பொறுப்புல இருக்கீங்க அந்த மாணவர் மன்றத்துல?
மாநில கல்லூரியில் தமிழ் மன்றத்தினுடைய தலைவர். விக்டோரியா மாணவர் விடுதின்னு அங்கே ஒரு விடுதி இருக்குது. அந்த விடுதியில் தான் நான் தங்கியிருந்தேன். அப்போ விடுதி தமிழ் மன்ற தலைவராக என்னை போனோடனே போட்டாங்க. அங்கே ஒரு 300-400 மாணவர்கள் தங்கியிருந்தாங்க. அந்த விக்டோரியா விடுதியில் ஒரு தமிழ் மன்றம், அங்கே ஒரு நூலகம் இருக்குது. அது பிரிட்டிஷ்காரன் காலத்தில் கட்டின விடுதி. அங்கே வந்து அந்த தமிழ் மன்றத்துக்கு தலைவராக போட்டாங்க. அதில் வந்து நான் முதல்ல ஆசிரியரை கூப்பிடணும், ஆசிரியர் ஐயா நம்ம தலைவர் Veeramani அவர்களை கூப்பிடணும்னு நான் போய் ஐயாட்டெல்லாம் தேதி வாங்கி கூட்டம் போட்டதுல நடந்ததுங்க. அதில் சில பேர் கொஞ்சம் ரகலை பண்ணிக்கிட்டு கூப்பிடக்கூடாதுன்ட்டு இருந்தாங்க. நான் உடனே அந்த உணவகத்தில் போய் முதல்ல உணவகத்தை எடுத்து பூட்டுறேன். முதல்ல அப்படி எவனுக்கு சாப்பாடு போடக்கூடாது, கூட்டம் முடிகிற வரைக்கும் எவனையும் உள்ளே விடக்கூடாது. உணவகத்தை எடுத்து பூட்டிட்டோம். போட்டோன்னே எல்லாம் மீட்டிங் நடக்கிற அந்த ஹாலில் வந்து எல்லாம் உட்காந்துட்டாங்க. ஆசிரியர் வந்து பேசினாருங்க. 1 மணி நேரம் ஆசிரியர் பேசினாருங்க. அப்போ வெள்ளையன்னு ஒருத்தர் எங்கள் பேராசிரியர் இருந்தாருங்க. அவர் வந்து டெப்டி வார்டன், அவர் தான் நமக்கெல்லாம் ஆதரவுங்க. அப்புறம் வெளியில் வந்து ஆசிரியர் கேட்டார், இப்போ காளிமுத்துக்கு இப்போ தான் திருப்தியாக இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. இல்லை இல்லைண்ணா அப்படின்னா. என்ன இல்லைன்னாங்கிற, ஐயா வந்து கல்லூரியில் பேசணும், அப்போ தான் எனக்கு முழு நிறைவு அப்படின்னு. சரின்ட்டு அப்புறம் அடுத்த மாதமே ஐயா கிட்ட நான் போய் சம்பந்தம் உள்ளே கூட்டிகிட்டு போனார். ஐயா அப்படி சொன்னார், ஏற்கனவே கூப்பிட்டு ஏமாற்றிட்டாங்க, அதனால் முதல்ல ஒரு 300 ரூபா பணத்தை கொடுத்துரு அப்படின்னாரு.
அப்புறம் சொன்னோடனே சம்பந்தம் என்ன பண்ணாரு, ஒன்றும் பேசாமல் கம்முனாரு அப்படின்ட்டாரு. சரின்ட்டு நான் தலையாட்டிட்டேன். சரிங்க கொடுத்துறேங்க, சம்பந்தம் வாங்கி வச்சிரு அப்படின்ட்டாரு. சம்பந்தம் எடுத்து சொல்லிட்டாரு. வெளியே வந்து சம்பந்தம் சரி கொடுத்துரு, இப்போ இல்லைன்னா அப்புறமா வந்து கொடுன்ட்டாரு. சரின்ட்டு அப்புறம் அடுத்த நாள் வந்து கொடுத்துட்டு சம்பந்தத்திட்ட 300 ரூபா கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நோட்டீஸ் எல்லாம் அடிச்சுட்டேங்க. அப்புறம் பார்ப்பன பேராசிரியர்கள்லாம் கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு எல்லாம் பிரின்சிபல்கிட்ட போய் முதல்வர்கிட்ட போய் எல்லாம் புகார் பண்ணுறாங்க. அப்புறம் பிரின்சிபல் கூப்பிட்டு, என்னப்பா இந்த மாதிரி பாப்பானெல்லாம் தகராறு பண்ணுறாங்க, என்ன செய்யறது அப்படின்ட்டு, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு. அப்புறம் நீங்கள் நேராக நாவலர்கிட்ட போய் இது சொல்லு அப்படின்னாரு. அப்புறம் நேராக நாவலர்கிட்ட போனோம். நாவலர்கிட்ட போனோடனே எவன் சொன்னான் கூப்பிடக்கூடாதுன்னு அப்படின்னாரு. எப்படி 2-3 பேர்த்த சொன்னேன். நாவலர் என்ன பண்ணார், அவருடைய பிஏ ஒருத்தர், அவர் பேர் பண்டரிநாதன் பேர், IAS, அவரை கூப்பிட்டு இந்த பயல்கள் எல்லாம் உடனடியாக டிரான்ஸ்ஃபர் பண்ணி வேற எங்கேயாவது போடு அப்படின்னாரு. பாருங்க, உடனே இம்மிடியட்டாங்க, உடனடியாக இவங்களெல்லாம் நாளை காலையில் transfer order with relieving order அப்படின்னார் நாவலர். அடுத்த நாள் போகிறோங்க, 3 பேர் டிரான்ஸ்ஃபருங்க, 3 பேர் டிரான்ஸ்ஃபர் வித் ரிலீவிங் ஆர்டர். அவ்வளவு வேகமாக நான் வேலை நடந்ததுங்க. அப்புறம் எல்லா பேரும் கம்முன்னு அடங்கிட்டான். பையங்களை தூண்டி விட்டு போட்டு கம்முன்னு அடங்கிட்டாங்க. பையங்கள்லாம் ஒரு ஒன்று கசாமசான்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் அங்கே இருக்கிற நம்ம தோழர்கிட்டெல்லாம் சொல்லி ஒரு 10-30 பேர்த்த எல்லாம் வர சொல்லி ஒரு பெஞ்சுக்கு ஒரு ஆளாக உட்கார வச்சு அப்படியே வரிசையில் ஸ்கேட்டடாக உட்கார வச்சுட்டோம். அப்போ அது கேலரி மாதிரி இருக்குங்க, நீங்கள் பார்த்துட்டுனா தெரியும். மேலே டாப் லெவலில் கடைசியில் உட்காந்துருப்பான்.
உயரமாக இருக்கும்.
ஆமாம், முதல் வரிசையில் கீழே இருக்கு. ஐயா வர்றாருங்க, வந்து வேனில் இறங்குறாரு. இறங்குனோடனே நான் போய் அந்த மூத்திரவாளியை நான் தூக்குறேன். எனக்கு பின்னாலே என்னுடைய பிரின்சிபல் ஜே ராமச்சந்திரன் அவர் வந்தது எனக்கு தெரியாது.
இப்போ பெரியாரைய வந்து அந்த கல்லூரிக்கு வர்றது இதுதான் முதல் தடவை.
அதான் முதல் தடவை. இவர் பின்னாலே வந்திருக்காரு, நான் பார்க்கல. நான் போய் இந்த மூத்திரவாளியை தூக்குறேன். பிரின்சிபல் வந்து என் கையை விலக்கி விட்டு அவர் எடுக்கிறார். அவர் கோட் சூட் போட்டுட்டு, கோட் போட்ட கை வந்து இப்படி விளக்குதுன்னு பார்க்க திரும்பி பார்க்குறேன், இவருன்னு இருக்கு. ஐயா விடுங்க, நான் விடுறேன், நீங்கள் விடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். கையாட்டி போ போ போங்கிறார். போயிட்டு கடைசியில் சொன்னாருங்க, let me have a chance to lift this bucket அப்படிங்கிற ரொம்ப நைஸாக, let me have a chance to lift this bucket அப்படின்ட்டார். எனக்கு என்ன சொல்கிறேன்னு ஒன்றும் புரியலைங்க. சரி தூக்குன்ட்டு தூக்கிட்டு வந்தாருங்க. அவர் அமெரிக்காவில் படித்தவருங்க. நீதி, அவங்க அப்பா, அவங்க பெரியப்பா, அவங்க தாத்தாவெல்லாம் நீதி கட்சியில் இருந்திருக்காங்க.
நீதி கட்சி குடும்பத்தை சேர்ந்தவர்.
நீதி கட்சி குடும்பங்க. அவர் வந்து let me have a chance அப்படின்னா விட்றான்ட்டார். அப்புறம் அவர் மேடைக்கு வர்ற வரைக்கும் அவர் தான் தூக்கிட்டு வந்தாருங்க. வந்தோடனே பிரின்சிபல் மூத்திரவாளி தூக்கிட்டு வர்றாருன்னு பார்த்துட்டு பையங்கள்லாம் எந்திரிச்சு ஜோராக கை தட்டுறாங்க, எல்லாம் கை தட்டுறானுங்க. ஐயா கூட்டி உட்கார வைக்கிறேன். உடனே முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து நினைக்கிறேன், தமிழ் தாய் வாழ்த்து போடுறாங்க. என்னை ஐயா என்னை தூக்குங்கிறார். தூக்கி கடவுளை தான் நிற்கிறேன், தூக்கி நிறுத்துங்கிறார்.
அப்ப கடவுள் வாழ்த்த
ஐயா அவர் வந்து நீங்கள் உட்காருங்க, ஒன்றும் இல்லை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் உட்காருங்கன்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை எல்லாரும் நிற்கிறாங்க, நானும் நிற்கணும், தூக்கி நிறுத்துங்கிறாரு. எல்லாரும் தூக்கி பிடிச்சிங்க, தூக்க முடியலைங்க, எல்லாம் தூக்கி பிடிச்சி நிறுத்துறோம், நிற்கிறாரு. அப்புறம் முடிஞ்ச முன்னால உட்கார்றாரு ஐயா. அப்புறம் அவர் ராமச்சந்திரன் ஒரு 5 நிமிஷம் பேசினார், இங்கிலீஷில் பேசினார், நல்லா பேசிட்டார். பேசிட்டு அப்புறம் பிரின்சிபல் அப்புறம் அதுக்கப்புறம் ஐயா பேச ஆரம்பிச்சாருங்க.
பிரின்சிபால்
1.5 மணி நேரம் பேசினார். வார்த்தைக்கு வார்த்தை அப்படியே பூரா கைதட்டுங்க. நான் இந்த கல்லூரிக்கு வர்றதுக்கு தான் முதல் முறை, ஏன்னா 3 முறை வர வேணாம்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து எப்பொழுதுமே அறிவாளிகள் கூட பேசணும்னு நினைக்கிறவன். 3 முறை என்னைய அறிவாளிகள்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ தான் அறிவாளிகளை நான் பார்க்குறேன் அப்படின்னாரு. பூரா கைதை பூரா பயங்கர கைதட்டுங்க. அவன் முன்னால பாப்பார பேராசிரியர்லாம் உட்காந்துருக்குறான். இந்த இங்கே உட்காந்துருக்காருல்ல ராமசாமி ஐயர், அவரு ராமசாமி ஐயர், இந்த பக்கம் கிருஷ்ணசாமி ஐயர், அந்த பக்கம் சாமிநாத ஐயர் அப்படின்னு ஒவ்வொருத்தர் பேரா சொல்றாருங்க. எனக்கே தெரியாது, கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றாரு. சொல்லிட்டு இவங்கெல்லாம் எப்படி வந்தாங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த இடம் எப்படி கிடைச்சது, இவங்களுக்கெல்லாம் யார் பரிந்துரை செய்தார்கள் அப்படின்னா ஐயா வரிசையில் சொல்லிட்டே வந்தார். அதனால அவங்க படிக்கிற மாதிரி நீங்களும் படிக்கணும், அவர்கள் மேலே வர்ற மாதிரி இந்த இடங்களிலெல்லாம் நீங்க வந்து உட்காரணும், அதான்டா என்னுடைய ஆசை அப்படின்னாங்க. பையன் ஜோரா கைதட்டினாங்க. பொம்பளை பிள்ளைகள்லாம் பாதி பேர் உட்காந்துருக்கீங்களே, எப்படி நீங்கள்லாம் இங்கே வந்து உட்கார முடிஞ்சது அப்படின்னு அவங்களெல்லாம் பார்த்துங்க. ரொம்ப நல்லா 1.5 மணி நேரம் ஐயா பேசினாருங்க. பேசிட்டு கைதட்டினாலும் சொல்லி முடியாதுங்க, அவ்வளோ கைதட்டுங்க. அப்புறம் வெளியில் வந்து ஜனகண மழை போடுறாங்க, தூக்கி இழுத்து சொல்கிறாரு. பிரின்சிபல் வந்து கடைசி வரைக்கும் வந்துங்க, அந்த வண்டியில் ஏறுற வரைக்கும் கூடவே நின்னார். எனக்கு அவர் குழந்தை கிடையாது அவருக்கு. இப்போ அவர் வீட்டில் வந்து நான் வந்து பையன் மாறிங்க, ரொம்ப நல்ல மனிதர் அவர். அப்புறம் வந்து ஐயா வழி அனுப்பிச்சு வச்சுட்டுங்க. அப்புறம் வந்தால் பூரா கல்லூரி முழுக்க அதே பேச்சா இருக்குங்க.
பெரியார் வந்துட்டு போனது பிற்பாடு.
பெரியார் வந்து போனதான் பேசிட்டு இருக்கிறான்.